இன்றைக்கி வித்தியாசமான முறையில் ஒரு புது வகையான டிஷ் தாங்க. இது வேறு ஒன்றும் இல்லைங்க, வாழைப்பூ வச்சு தாங்க ஒரு ரெண்டு ரெசிபி பண்ண போகிறோம். ஒரே மெத்தடு, ஒரே மாவு, ஆனால் ரெண்டு ரெசிபி வந்து ரெண்டு. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வாழைப்பூவை இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு இதை வே வேக வச்சுருங்க. ரொம்ப குக் பண்ண வேணாம், ஒரு அரைவாசிக்கு வெந்தால் மட்டும் போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டு எடுத்திங்கனாலே போதுங்க. இதை வேக தண்ணி வடிச்சிட்டு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு போல் இஞ்சி எடுத்துக்கோங்க. மூணு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சது எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து நம்ம தேங்காய் ஒரு மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க, திருகின தேங்காய். அப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் போல் இது நம்ம பூவை எடுத்து வச்சுக்கலாங்க. வேக வச்ச வாழைப்பூவை எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து சோம்பு போட்டுக்கோங்க. அடுத்து சீரகம் போட்டுக்கோங்க. இது கூட வந்து பட்டை போட்டுக்கோங்க, கொஞ்சம் போல் பட்டை, ரெண்டு மூணு கிராம்புங்க. அடுத்து மிளகு, உப்பு போட்டுக்கோங்க. அடுத்து பச்சை மிளகா காரத்துக்கு கொஞ்சம் வந்து நம்ம மிளகாத்தூள். இது எல்லாமே போட்டு மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிருங்க, கெட்டியாக அரைச்சிக்கோங்க. இதை வந்து நம்ம உருண்டைகளாக போட்டு போண்டா மாதிரி போட்டு எடுத்துக்கலாங்க. இது ஒரு மெத்தடுங்க. இதே இந்த மாவு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு இலக்கமாக தோசை மாதிரி பண்ணிங்கன்னா இது தோசையாகவும் இது சாப்பிட்டுக்கலாங்க. இது நம்ம கோலா உருண்டை மாதிரி இருக்கும், அதே டேஸ்ட்டு தாங்க. நம்ம அதாவது மட்டனில் செய்கிறோம்ல அதே கோலா உருண்டை டேஸ்ட்டு, ஆனால் வந்து இது வெஜிடேரியன், அவ்வளோதான். இது தட் தொட்டுக்க சட்னி வச்சுக்கோங்க, தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். இந்த மாவை எனக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த மாதிரி தோசையாகவும் நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்லாம். இதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது வெந்துருச்சுங்க, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க, தோசை வந்துருச்சு.